அறுபத்து மூன்று நாயன்மார்களின் வரலாறு. சுந்தரமூர்த்தி நாயனார். திருக்கயிலையில் சிவனுக்கு சூட்ட மாலையும் திருநீரும் எடுத்து தரும் தூய ஆன்மாவாக இருந்தவர் ஆலால சுந்தரர். ஈசன் சுந்தரரை மண்ணுலகுக்கு அனுப்ப முடிவு செய்திருந்தார். உமையின் சேடியர்களான கமலினி, அனிந்தை இருவரும் பூக்கொய்ய வந்து திரும்பும்போது சுந்தரர் மனதை கவர்ந்தனர். சிவனே மாதர் மேல் மனம் வைத்தனை என்று கூறி அந்த பெண்களுடன் காதல் கொண்டார். கடமை தவறி காதலில் களித்து இருந்தமையால் மூவரும் பூவுலகில் மானிடராய் பிறந்தனர். சுந்தரமூர்த்தி நாயனார் திருமுனைப்பாடி நாட்டிலுள்ள திருநாவலூர் எனும் ஊரில் சடையனார், இசைஞானியார் தம்பதியினருக்கு மகனாகப் பிறந்தார். இவரது இயற்பெயர் நம்பியாரூரன் என்பதாகும். இவருடைய அழகினைக் கண்டு சிவபெருமானே சுந்தரர் என்று அழைத்தமையால் அப்பெயரிலேயே அறியப்படுகிறார். சுந்தரர் சிறு வயதில் தெருவில் விளையாடிக் கொண்டிருந்தபோது திருமுனைப்பாடி அரசர் நரசிங்கமுனையரையர் கண்டார். சிறுவன் சுந்தரனை அரண்மனைக்கு அழைத்துச் சென்று இளவரசனைப் போல அனைத்துக் கலைகளையும் கற்றுத்தந்தார். சுந்தரருக்கு திருமணம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. மணநாளன்று முதியவர் வடிவில் அங்கு வந்த இறைவன் சுந்தரருடைய பாட்டனார் எழுதிக் கொடுத்ததாக சொல்லப்பட்ட ஓர் ஓலையை காட்டி சுந்தரரும் அவர் வழித்தோன்றல்களும் தனக்கு அடிமை என்றார். அந்தணர்கள் வேறு ஒரு அந்தணருக்கு அடிமை என்று சொல்லும் முதல் ஆள் நீ, இதனை நம்ப மாட்டேன் என சுந்தரர் தெரிவிக்க பெரியவர் அதற்கான அத்தாட்சி இதோ என அடிமைச் சீட்டு காண்பிக்க அதைக் கைப்பற்ற சுந்தரர் பெரியவரை மணவரையை சுற்றி துரத்தி அதை பிடுங்கிக் கிழித்து விடுகிறார். ஒருவரிடம் உள்ள ஓலையை வாங்கி அதை மற்றவர்கள் படிக்கும் முன் கிழிப்பது தர்மமா என்றும் ஓலையை கிழித்ததால் அடிமை என்பது நிரூபணம் ஆகிவிட்டது என்றார் பெரியவர். ஊர் பெரியவர்கள் பெரியவரின் சொந்த ஊரான வெண்ணெய் நல்லூருக்குச் சென்று அங்கு அவையில் பேசலாம் என முடிவெடுத்தனர். நீதிமன்றத்தில் பெரியவரே, நீங்கள் சொல்வதற்கு எந்த சாட்சியும் இல்லை, ஆதாரமும் இல்லை, எப்படி இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்குவது என நடுவர் கேட்டார். பெரியவர் இவன் கிழித்தது படி ஓலை மூலம் என் மடியில் வைத்துள்ளேன். எனக்கு பாதுகாப்பு தருவதாக இருந்தால் அதை காண்பிக்கிறேன் என்றார். அவையோர் உறுதியளிக்க அவர் காட்டிய ஓலையை படித்து அப்போது அதில் சாட்சியிட்டிருந்தோர் அது தம் கையெழுத்து என ஒப்புதல் அளிக்க, சுந்தரர் அது தன் பாட்டனார் கையெழுத்து என ஒப்புக்கொள்ள நடுவர் மன்றம் தீர்ப்பு வழங்கியது. நம்பியாரூராரே, நீர் தோற்றீர். அவர் இடும் பணியை ஏற்று அவர் சொல்வழி செயல்படுவது உன் கடன் என்று தீர்ப்பு வழங்கினர். அப்போது கூட்டத்திலிருந்த சிலர், பெரியவரே, நீங்கள் இந்த ஊர் என்கிறீர்கள், உங்களை நாங்கள் பார்த்தது கிடையாது. யாது உங்கள் வீடு என்றனர். அப்பெரியவர், என்னை யாரும் அறியவில்லையெனில் என் பின்னே வாருங்கள், என் வீட்டை காட்டுகிறேன் என முன்னே செல்ல அனைவரும் பின்னே சென்றனர். திருவெண்ணெய் நல்லூரில் உள்ள திருக்கோவிலான திருவருட்டுறை கோவிலை அடைந்தார் பெரியவர். உள்ளே சென்றதும் மறைந்தார். சுந்தரர் உட்பட பின் தொடர்ந்து வந்தவர்கள் திகைத்தனர். வான்வழி ஓர் ஓசை எழுந்தது. மற்று நீ வன்மை பேசி வந்தோண்டன் என்னும் நாமம் பெற்றனை நமக்கும் அன்பிற்பெருகிய சிறப்பின் மிக அர்ச்சனை பாட்டேயாகும் ஆதலால் மண்மேல் நம்மைச் செந்தமிழ் பாடு என்றார் தூமறை பாடும் வாயார். சுந்தரரை பார்த்து, எமக்கு விருப்பமான வழிபாடு அர்ச்சனை பாட்டேயாகும். எனவே நம் செந்தமிழால் பாடு என்றார் இறைவன். என்ன சொல்லி பாடுவேன் என்ற சுந்தரருக்கு பித்தன் என்று சொல்லி பாட அருள் பிறந்தது. முதல் பாடல்.
பித்தா பிறைசூடிப் பெருமானே அருளாளா எத்தா மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய்நல்லூர் அருள்துறையுள் அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் subscribe, like and share to Siva Yazhi at துளிர் அண்டர்ஸ்கோர் இசை.